டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பில் கடந்த ஆண்டு இதே நாளில் ஆராய்ச்சி தினம் நடத்துவது என்று பல்கலைக்கழகம் முடிவெடுத்து அந்த வகையில் இன்றைக்கு இரண்டாவது ஆராய்ச்சி தினமாக இன்றைக்கு நடத்தி முடிக்கப்பட்டது. ஏறத்தாழ 757 உறுப்பு கல்லூரிகளை கொண்ட இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து ஆண்டுதோறும் 30,000 மாணவர்கள் பட்டங்களை பெற்று வெளியேறுகிறார்கள். அந்த வகையில் ஒரு மிக சிறந்த மிகப்பெரிய பல்கலைக்கழக நிறுவனமான இதிலிருந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு வகையான புதிய புதிய திட்டங்கள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு கூட ஒரு 27 உலகின் பல்வேறு சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் 9 வெளிநாடுகளிலிருந்து பங்கேற்க 11,000 சிறப்பு பிரதிநிதிகளுடன் எதிர்கால மருத்துவம் எனும் தலைப்பில் ஒரு 3 நாட்கள் மாநாடு மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. அதன் மூலம் ஏராளமான மருத்துவ வல்லுநர்கள் தங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்தார்கள். அது மட்டுமல்லாது தங்களுடைய சிறப்பான உரைகளினால் மருத்துவத்துறையின் எதிர்காலம், குறிப்பாக தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் என்று உலக மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற பல விஷயங்களுக்கு தீர்வு காண்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில்தான் இந்த ஆராய்ச்சி தினத்தை பொறுத்தவரை மாணவர்கள், மருத்துவர்கள், மருத்துவ வல்லுநர்கள் என்று இளநிலை மருத்துவர்கள், முதுநிலை மருத்துவர்கள், மருத்துவ கல்வி மாணவர்கள் என்று அனைத்து தரப்பினரும் பங்கேற்று ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிக்க பல்கலைக்கழகம் சொன்னதோடு விளைவாக இன்றைக்கு இந்த ஆண்டு 1500 கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் ஆராய்ச்சிகளின் மூலம்தான் பல புதுமையான மருத்துவ அறிவியல் வளர்ச்சியை கொண்டு செல்ல முடியும். அந்த வகையில் மருத்துவத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை மருத்துவம் என்ற தலைப்பில் இன்றைக்கு பல்வேறு மாணவர்கள் தங்களுடைய படைப்புகளை தந்திருக்கிறார்கள். செயற்கை நுண்ணறிவு உலகளவில் மருத்துவத்துறையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் மக்களின் உடல் நலனை காப்பதில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு பங்கு அளப்பரியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதற்காக பெரும் சாத்தியக்கூறுகளை செயற்கை நுண்ணறிவு கொண்டிருக்கிறது. நோய்களை கண்டறிதல், அதிலிருந்து தனிப்பட்ட சிகிச்சை திட்டங்கள், ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வரை ஏற்கனவே பல முக்கிய தாக்கங்களை செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியுடன் ஏற்பட்ட நோய் காணும் மற்றும் சிகிச்சை திட்டமிடல், நோய்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இந்த செயற்கை நுண்ணறிவு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படி பல்வேறு வகைகளில் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி இன்றைக்கு உலகெங்கும் பரவி இருக்கிற சூழலில் அது குறித்த செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாகவும் அது குறித்த ஆராய்ச்சிகளை படைப்பதற்கு ஏதுவாகவும் தான் இன்றைக்கு இந்த ஆராய்ச்சி தினம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் இதில் பங்கேற்றவர்களுக்கு சிறந்த ஆராய்ச்சியாளர்களை கௌரவிக்கிற விதமாக இளம் அறிவியலாளர் என்கின்ற விருதும் அறிமுகப்படுத்தப்பட்டு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த மாணவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் அந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதுகளோடு சேர்த்து ஜஸ்ட் எ மினிட், ஹேக்கத்தான் மற்றும் கட்டுரை போன்ற எழுத்துப் போட்டிகளையும் நடத்தி அதில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இந்த பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு குடிமகனும் உலக தரத்திலான மருத்துவ சேவையை பெறுவதை உறுதிப்படுத்துவதற்கு குறிப்பாக குக்கிராமங்களிலும் தொலைதூர பகுதிகளிலும் இருக்கிற கடைகோடி மனிதனுக்கும் சிறந்த மருத்துவ சேவை என்கின்ற வகையில்தான் இந்த தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மருத்துவ ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கிற வகையில் இந்த பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஏற்கனவே ஆண்டொன்றுக்கு 10 லட்சம் ரூபாய் ஆராய்ச்சிக்காக உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆண்டு முதல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மருத்துவ ஆராய்ச்சியை ஊக்குவிக்கிற வகையில் இந்த 10 லட்சம் என்பதை முதல் முறையாக 1 கோடியாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது பல்கலைக்கழகத்தில் முதன்முறையாக பேஷண்ட் ரைட்ஸ், அதாவது நோயாளிகளின் உரிமைகள் என்கின்ற வகையில் ஆராய்ச்சி முடிவுகள் பதிவு செய்தல் மற்றும் சான்று வழங்குதல் போன்ற அந்த திட்டமும் இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது. பருவநிலை மாற்றங்கள், குறிப்பாக கிளைமேட் சேஞ்ச் மனித குலத்திற்கு ஏற்படுத்துகிற விளைவுகளை எதிர்கொள்ளுதல் பற்றியும் இந்த ஆராய்ச்சிகளை அது முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படி பல விஷயங்களுக்காக இந்த உலக ஆராய்ச்சி தினம் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மகிழ்ச்சி. பல்வேறு சட்ட போராட்டங்களை சந்தித்ததற்கு பிறகு உச்சநீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியிருக்கிறது. உண்மையில் மகிழ்ச்சியும் சட்டத்துறைக்கு நன்றியும்.